வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். பரபரப்பான சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி வர சொல்லி சந்திச்சார் அமித்ஷா. அப்புறம் அண்ணாமலையை கூட்டி கொண்டு சந்திச்சார் அமித்ஷா. அப்புறம் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், எச் ராசா, பொன் ராதாகிருஷ்ணன், இப்படி எல்லாரையும் தோளாம் துருத்தி எல்லாத்தையும் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை பெருசாக அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே அன்றைக்கே ஏற்கனவே ஒரு வீடியோ பேசணும். இதுக்கு இடையில பல நிபந்தனைகள் போட்டதா சொல்லிக்கிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. நிபந்தனையெல்லாம் அப்படி ஒன்றும் தெரியல, சொன்ன மாதிரி தெரியல. இதுக்கெல்லாம் இன்றைக்கி போய் செங்கோட்டையன் போய் அமித்ஷாவையும் நிதியமைச்சரை நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் உள்ள உள்கட்சிக்குள்ளே என்னதான் நடக்குது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஏற்கனவே போட்ட சசிகலா சொன்னது மாதிரி தான் நடந்துக்கிட்டு வருது. எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவோம், எல்லாரும் சரியாயிரும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அது மாதிரி தான் இன்னைக்கு எடப்பாடி கட்டுப்பாடை மீறி போயிட்டார் விலைக்கு, எல்லையை மீறி போயிட்டார் விலைக்கு செங்கோட்டையன். இதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். செங்கோட்டையனை சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் ஓபிஎஸ்ஸை சமாளிச்சிருக்கலாம், யாரை வேணாலும் சமாளிச்சிருக்கலாம். ஆனால் செங்கோட்டையனை நீங்கள் சமாளிக்க முடியாது, இனிமேல் பிரச்சனை தான் உங்களுக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலிருந்தே நம்ம சொல்லியிருந்தோம், அந்த நிகழ்ச்சியிலேருந்து சொன்னோம். இன்றைக்கி அதே போல் மாதம் ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, இது வரைக்கும் சமாதானமே ஆகலை. உங்களோட அவர் ஆளோட ஆளாக அவர் சேரலை. சும்மா சட்டசபையில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நேரடியாக போய் சபாநாயகரை பார்க்குறாரு, அப்பாவை பார்க்குறாரு. ஆக மொத்தத்தில் உங்களுக்கும் அவருக்கும் நேசமாயிருச்சு அப்படிங்கிற எந்த செய்தியுமே வெளியில் வரல. ஆனால் நீர் பூத்த நெருப்பு போல் உள்ள கனல் பறந்துக்கிட்டு இருக்கு. அத்தி எப்போ வேணாலும் பிடிக்கிற அளவில் இருக்குது, தீப்பத்தி எரிகிற அளவில் இருக்குது. அதனால தான் நீங்கள் சந்திச்சுட்டு வந்தவொடனேயே அமித்ஷா செங்கோட்டையை கூப்பிட்டீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டார் விலைக்கு. அப்போ நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க, ஏதோ ஒரு விஷயத்த உள் உள்ள ஏதோ அழுத்துறீங்க, ஏதோ கேட்குறீங்க, பல விஷயத்த பேசியிருக்கலாம். இது தலைமைக்கு போன உடனே அவர் உடனே கூப்பிட்டு அது சம்மந்தமாக வாங்க பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டுருக்காரு. நீங்களும் போய் பேசிட்டீங்க. அவர் என்னென்னா கோய கோயம்புத்தூர்லேருந்து டெல்லி போனால் தெரிஞ்சு போங்கிறதுக்காகவும், மெட்ராஸ்லேருந்து டெல்லி போனால் தெரிஞ்சு போங்கிறதுக்காகவும் மதுரை வந்து டெல்லி போனார் அப்படிங்கிற மாதிரி செய்தி எல்லாம் வருது. சரி, அவங்க தெரியணுங்கிறதுக்கே அவங்களோட நோக்கமே ஒழிய தெரியக்கூடாதுங்கிறதுக்கு நோக்கம் இல்லை. தெரியக்கூடாதுன்னு என்ன செய்யணும், மெட்ராஸ்லேருந்து ஆந்திரா போகணும். ஆந்திராவிலேருந்து அங்கேயிருந்து பிளேனை பிடிச்சி போனால் அவனுக்குமே தெரியாது. யாருக்கு தெரிய போதா? இல்லை. இந்த மதுரை என்ன அந்தமானா, இல்லை ஆள் இல்லாத இடமா அந்த மதுரை எப்படி தான் தெரிஞ்சு? ஆக மொத்தம் அவங்களுக்கு தெரியணும், எப்படி செய்தி வெளியே வரணும் அப்படிங்கிறத நோக்கமே ஒழிய யாருக்கும் தெரியாமல் அமித்ஷாவை பார்க்கணும், யாருக்கும் தெரியாமல் நிர்மலா சீதாராமன் திட்டம் தீட்டணும், யாருக்கும் தெரியாமல் ஒரு விஷயத்தை நடத்தணும் அப்படிங்கிறது செங்கோட்டையனோட நோக்கமாக இல்லை, பாரதிய ஜனதா நோக்கமாகவும் இல்லை. இது யார் வெளியேற்றுனது நமக்கு தெரியல. இந்த விஷயத்தை அவர் போய் சந்திச்சது வச்சது யார் வெளியேற்றுனதுங்கிறது தெரியல. ஆனால் லேட்டாக வெளியே வந்திருக்கு, உடனடியாகவும் வெளியே வந்துருச்சு. ஆக மொத்தத்தில் இருந்தது அவங்க திட்டம் என்னன்னு கேட்டாங்க, பாரதிய ஜனதா ஏதோ ஒரு திட்டம் வைக்கிறாங்க, அதிமுக ஒரு பெரிய புயல் கிளம்ப போகுது, கிளம்பாமல் இருக்கணும்னு பாரதிய ஜனதாக்காரங்க நினைக்கிறாங்க, ஏதோ தக்காத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத போக போகத்தேன் நம்ம போய் சொல்ல முடியும். ஆனால் பெரிய லெவலில் பிரச்சனை பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை எடப்பாடியை கையை விட்டு போயிருச்சு. சுருக்கமாக நம்ம ஆரம்பத்திலே சொன்னது, எடப்பாடிக்குள்ள இந்த பிரச்சனை எதுவுமே கையில் இல்லை.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நேற்று ஒரு கருத்து கணிப்பு கூட விஜய் ரெண்டாயிரத்துக்கு வர்றாரு, ஸ்டாலினோட ரெண்டாயிரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்புலாம் நேற்று ஏதோ ஒரு ஓட்டுற ஏதோ ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. அது வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த கருத்து கணிப்புல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா அந்த கருத்து கணிப்பை உறுதிப்படுத்துறதுக்கு ஸ்டாலின் முயற்சி பண்ணுவார், அதை நீங்க பாத்துக்கிறணும். அது கருத்து கணிப்பு உண்மை இல்லை. அதுக்கு அடுத்த ரெண்டு கோடி ஒன்றரை கோடி ஓட்டு அதிமுக கிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாக்கா ஒன்றரை கோடி ஓட்டு, சேரலைன்னா ஒரு கோடி ஓட்டு, அவ்வளவுதான். ஒரு கோடி ஓட்டு விஜய் கிடைக்குமா? உடனடியாக கட்சி ஆரம்பிச்சு ஒரு கோடி ஓட்டு கிடைக்கிறது சாதாரண விஷயமா? அது நடக்கிற வேலை. இது வரைக்கும் நடந்திருக்கா? இது வரைக்கும் நடக்கலை. யார் இந்தியாவில் தற்போது வரைக்கும் நடக்கலை. கெஜ்ரிவாலுக்கு அரிதாக நடந்துச்சு. ஆனால் அவங்களுடைய ஸ்டெப்பு வேற. டெல்லிக்குள்ளே இருக்க முறை வந்தோடிய இங்கே இருக்கேன் அப்படி கிடையாது. இங்கே நிரந்தரமாக வாழ்றவன். இங்கே வந்து சினிமா இன்னும் ஒரு உலகத்தை பார்த்து யாருமே மயங்கிருவாங்கங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் செல்வாக்கு விஜய்க்கு இருக்குங்கிறத நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் உடனடியாக ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இருக்குமான்னு கேட்டால் அது சந்தேகம் இல்லை. ஏன்னா நாங்களும் பத்து தொகுதியில் போயிட்டு வந்திருக்கோம். அவங்களும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க விஜய் வரணும் விஜய் வரணும். ஆனால் அதிகப்படியான ஆட்கள் யாரும் சொல்லலை. விருப்பம் இருக்கு தெரிவிக்கிறாங்க. யார் எடப்பாடி பழனிசாமிக்கு நிகராக சொல்றாங்களா சொல்லலையாங்கிற எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த இடம். யார் சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவர் தான் அடுத்த இடத்துல இருக்காரு. ஆனால் விஜயை கொண்டு வந்து கருத்து கணிப்பில் சும்மா திணிச்சுக்கிட்டு இது திமுகவுக்கு சாதகமான நிலைமை உருவாக்குற மாதிரி இருக்கும். எடப்பாடியோட பழனிசாமி உடைய ஸ்டெப்பு எப்படி போகுதுன்னு தெரியல, செங்கோட்டையோடைய ஸ்டெப்பு எப்படி போகுதுன்னு தெரியல. இதுக்கு எல்லாத்துக்கும் இடையில அமித்ஷா, அண்ணாமலை இவங்களுடைய ஸ்டெப்பு எப்படி போகுதுன்னு நமக்கு தெரியல. இது ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷன்ல போய்கிட்டு இருக்குது. ஏன்னா வெளியே பேசிட்டா ஒண்ணுமே இல்லை, யாருமே பேச மாட்டேங்கிறாரு. செங்கோட்டையன் பேச மாட்டேங்கிறாரு, பழனிசாமி பேச மாட்டேங்கிறாரு, அண்ணாமலை பேச மாட்டேங்கிறாரு, அமித்ஷா பேச மாட்டேங்கிறாரு. அப்படிங்கும்போது யாருக்கு தெரியும்? கூவமாவே குருடன் யானை தடை பார்த்த கதையை நீங்கள் அதாவது பத்திரிகைக்காரன் இன்னொரு பத்திரிகைக்காரன் சொல்லி விமானம் வாங்கிட்டாரு பழனிசாமி மையன் அப்படின்னு அள்ளி விடுறாங்க. ஆக மொத்தத்துல நீங்க பதில் வெளிப்படையா பேசாத இருக்கிற வரைக்கும் விமானம் வாங்கினாருமே, இன்னொரு ஆள் கப்பல் வாங்கிட்டாருமே, இன்னொரு ஆள் ஸ்டார் இவர் அழகிரியை சொன்ன மாதிரி இங்கே ஒரு கண்டை வாங்கிவிட்டாங்களாம் என் நாட்டுல, ஒரு கண்டமே அழகிரி வாங்கிவிட்டான் நம்மளே அப்படின்னு ஒரு நேரம் பேசினாங்க. ஏதோ ஒரு நாட்டுல போய் ஒரு ஒரு தீவு ஒரு தீவே வாங்கிவிட்டாங்களாம் இல்லையா அழகிரி அப்படின்னு மாதிரி பேசினாங்க ஒரு நேரம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி முடிஞ்சப்ப திமுகவுக்கு அந்த பேச்செல்லாம் வந்துச்சு. அது மாதிரி இப்பவும் ஒரு பேச்சு ஓடிக்கிட்டே இருக்கு. அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து விமானம் வாங்கிட்டார் ரெண்டாயிரம் கோடிக்கு உட்காந்து பேசுறாங்க. அது உண்மையா பொய்யா நமக்கெல்லாம் தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம உயரமான ஆள் கிடையாது, அந்த அளவுக்கு நம்ம விசாலமான தொடர்பு நம்மகிட்ட கிடையாது. சும்மா உண்மையை பேசிட்டு போக முடியாது. நாங்கள் ஏதோ பத்திரிகை செய்தி, புத்தக செய்தி கேட்கறது, போறது, வர்றது, ஊர்ல மக்கள் பேசுறது, இதெல்லாம் ஒரு ஆய்வு பண்ணிட்டே நம்ம போறோம் வர்றோம். இதை விட்டு இப்படி கப்பல் வாங்கிட்டாரு, ஏலப்பழம் வாங்கிட்டாரு, இன்னொரு தீவை வாங்கிட்டார் அப்படிங்கிறா நம்ம சொல்ல தெரியாது. நமக்கு அதை தெரிஞ்சா தானே பேச முடியும். சும்மா கூமாவை பொ புடங்கடியாக அடிச்சு நம்ம அப்படிலாம் ஆதரவு திரட்ட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அதனால அதிமுகவுக்கு பெரிய லெவல்ல பிரச்சனை உள்ள நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை அமுங்குறதும் பெருசாக்குறதும் பாரதிய ஜனதாக்காரங்க கையில இருக்கு, உங்க கையில கிடையாது. ஏன்னா நீங்க பேச மாட்டேன். எதுக்கிறதா டெல்லி படையெடுத்துட்டீங்கல்லப்ப, இப்போ இருக்கிறத இங்கேயெல்லாம் தலைமை கிடையாது, நேராக டெல்லி தான். இப்போ பச்சை பிடிச்ச மாதிரி கிளம்பிடுறாங்க எல்லாருமே. நேராக ஒன்றரைக்கு போன் வந்துச்சு, பச்சை பிடிச்சி உடனே டெ- டெல்லி புறப்பட்டாரு. அடுத்த ஆள் கேட்டால் ஆமாம் இப்போத்தையும் போன் வந்துச்சு, இப்போத்தையும் காலைல ஆறு மணிக்கு டெல்லி போறாரு. ஆக மொத்தத்தில் இவங்ககிட்ட இங்கே அதிகாரம் இல்லை, சுவிட்சு இங்கேயே இருக்கு, சும்மா இங்கே போலியா ஒரு லைட் எரிஞ்ச மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், இது நம்ம கருத்து சொல்ற ஒண்ணுமில்ல. இருந்தாலும் ஒரு ஆபத்தான இடத்துல தான் அதிமுக இருக்கு. அதனால இதை விஷய விஜயை வச்சு திமுக பயன்படுத்த பார்ப்பாங்க. அதை பார்த்துங்க, இதை பார்த்துங்க என்னன்னு.